சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் இன்னும் ஐந்து நாளில் ஒருவருக்கு நீ நினைவு அஞ்சலி நீ செலுத்தப் போகின்றாய். சாயப்பா சொன்னவுடன் எப்படியெல்லாம் திட்ட வேண்டும் என்று என் குழந்தைக்கு தோன்றுகிறதோ அப்படியெல்லாம் திட்டிவிடுகின்றாய். அதை நான் அறிவேன். உன்னை திட்டவில்லை, உன் பெயரை சொல்லி பேசுகின்றார்கள் அல்லவா, இவர்களைத்தான் திட்டுகிறோம் என்று நீ எளிதாக சொல்லிவிடலாம். என் அன்பு குழந்தையே, உன் முன்னால் என்னுடைய வார்த்தைகளை கொண்டு வந்து சேர்ப்பது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. அவ்வளவு எளிதாக யாராலும் அது முடியாது. சாயப்பாவின் பெயரை சொல்ல வேண்டும் என்றாலும், சாய்பாபாவின் வார்த்தைகளை ஒருவருக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்றாலும் அவர்களுக்கு இந்த அப்பா கொடுக்கின்ற தைரியம் ஒன்றே அதை பேச சொல்லும் என்பதனை மறக்காதே. அதனால் என் குழந்தை, இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சாயப்பாவிற்கு சொந்தமானவை. இவர்களை தேர்ந்தெடுத்து உன்னிடத்தில் தன்னை கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு இணைப்பு பாலமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்றால் அதை உனக்கு தெரிந்து கொள்வது என்பது சற்று கடினம். அதனால் நான் இது போன்ற ரூபங்களில் உன் முன்னால் வந்து உன்னிடத்தில் பேச நினைக்கின்றேன். உனக்கு புரியவில்லை என்றால் அதற்கு மேலும் சாயப்பா உன்னை தொடர்பு கொள்வது என்று சற்று கடினம்தான். சாயப்பாவிற்கு இந்த குழந்தையை பிடித்திருக்கின்றது. அதனால் இந்த குழந்தையின் மூலமாக உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? பேசி முடித்ததும் இந்த குழந்தைக்கு தெரியாது தான் என்னவெல்லாம் பேசி இருக்கின்றோம் என்று. அவர்களை அத்தனை புதிதாகத்தான் கேட்டு புரிந்து கொள்வார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. சாயப்பா அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதனை எளிதாக ஒருவரால் சொல்லிவிட முடியுமா? இந்த சாய்பாபாவின் அனுமதி இல்லாமல் உன்னிடத்தில் இந்த செய்தி வந்து சேர்ந்துவிட முடியுமா? என் குழந்தையே, அதனால் நினைவு அஞ்சலி யாருக்கு செலுத்தப் போகிறோம், இது நம் எதிரிக்குத்தானே என்று நினைத்து நீ விட்டுவிடக்கூடாது. யார் என்று உனக்கு உன் அப்பா சொல்லிய பிறகு நிச்சயமாக என் குழந்தை இதனை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை நடப்பதையெல்லாம் நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை இதனால் வரையிலும் உனக்கு தெரியப்படுத்திய இந்த சாய்பாபாவின் பணியால் இனியும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை உனக்கு சரியாக சொல்லிவிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி கலங்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நினைவு அஞ்சலி செலுத்துவது எதிரிக்குத்தான் என்றாலும் நாம் ஒரு பொழுதுமே எதிரிகளை அழிக்க துணிந்தவர்கள் அல்ல. எதிரிகளை எதிர்க்கத்தான் துணிகின்றோமே தவிர ஒரு பொழுதும் எதிரிகள் வாழக்கூடாது என்று நாம் கனவில் நினைத்தது கிடையாது. அவர்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கின்றது, அவர்களை நம்பியும் சந்ததிகள் இருக்கின்றார்கள் எனும்பொழுது நாம் ஒருபோதும் அவர்கள் அழிய வேண்டும் என்று எண்ணியது கிடையாதல்லவா? அதனால் என் குழந்தை, இன்று உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் அன்பு குழந்தையே, எதிரிலும் மிகவும் மோசமான எதிரி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த எதிரி. அதாவது துரோகத்தை மன்னிக்க முடியாது, எதிரியை நாம் மன்னித்து விடலாம் என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த எதிரி எப்படி தெரியுமா? எவ்வளவுதான் அவர்களுக்கு நீ இடம் கொடுத்து ஒதுங்கி நின்றாலும் அவர்கள் உன்னை எப்படியாவது அவர்கள் நினைத்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி எந்த எல்லைக்கும் செல்ல துணிந்தவர்களாக மாறிவிட்டார்கள். அதாவது எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா? இப்பொழுது உன்னிடத்தில் புதிதாக ஒரு வண்டி இருக்கிறது என்றால் அதை விட அதிகமான விலை கொடுத்து இன்னொன்றை வாங்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இப்படி உன் வாழ்க்கையில் நீ எதை பெரிதாக பெற்றுக்கொண்டு வந்தாலும் அதை விட ஒரு படி பல படி மேலாகத்தான் ஒரு விஷயம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். இதனால் அவர்கள் தன்னுடைய சூழ்நிலையையும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றியோ சிந்திக்கவில்லை. நாம் இப்படியெல்லாம் செய்தால், நாம் இப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் இல்லாத ஒரு விஷயத்தை பெறுவதற்காக நம்முடைய இயல்பையும் மீறி நாம் அதிகமாக செய்கிறோம் என்றால் அதன் பலன் யாருக்கு போய் சேரும் என்று அவர்களுக்கு புரியவில்லை. மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் இந்த வாழ்க்கை சந்தித்தே ஆக வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் போல. அதனால் என்னவோ எப்பொழுதுமே உன்னை தனக்கு போட்டியாக எண்ணிக்கொண்டு உன்னை விட ஒரு படி அதிகமாக வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் பெற வேண்டும் என்று அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் முன்னால் பதற்றமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் என்னவென்று சிந்திக்கவில்லை. தன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று அவர்கள் உணரவில்லை. இந்த சூழ்நிலைகள் அவர்களுக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் இவர்கள் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையெல்லாம் இவர்களுக்கு கொடுக்கின்ற உண்மைகளை என்னவென்று இவர்கள் இதுவரையிலும் உணரவில்லை. இனி நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர வேண்டும். இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? இந்த துரோகி செய்கின்ற செயல்களுக்கு இந்த எதிரியானவனுக்கு சரியான பாடம் ஒன்றை நாம் புகட்ட வேண்டும் அல்லவா? உன்னோடு போட்டி போடுகிறேன் என்று சொல்லி உன்னை விட உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி தன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் இவன் தொலைத்து கொண்டிருக்கிறான் என்பது உண்மை. நினைவு அஞ்சலி எதற்காக இவனுக்கு செலுத்த வேண்டிய நிலை வரும் தெரியுமா? இப்படி அடுத்தவர்கள் வாழ்க்கையை பற்றி மட்டுமே பார்த்து கொண்டிருந்தால், நீ என்ன செய்கிறாய் என்பதை பற்றி மட்டுமே கவனத்தில் கொண்டிருந்தால், எப்பொழுதும் உன் வீட்டை எட்டி பார்ப்பதையே தன்னுடைய வேலையாக இவர்கள் கொண்டிருந்தால், ஆனால் நிச்சயமாக இது அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக இந்த விஷயம் இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உண்மை என்னவென்று நீ உணரப்போகின்ற இந்த நேரத்தில் நீ எதையும் நினைத்து கலங்காமல் இருக்க வேண்டும். எந்த விஷயத்தை பற்றியும் சிந்தித்து நீ வருந்தாமல் இருக்க வேண்டும். உன் அப்பா நான் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் இவர்களுக்கு சரியான பாடத்தை கொடுக்க வேண்டும். அதிகப்படியான மன அழுத்தம் ஒரு மனிதனை நீண்ட கால வாழ வைக்காது. அதிகப்படியான மன அழுத்தம் ஒரு மனிதனை விரைவாக இந்த உலகத்தை விட்டு அழைத்து சென்றுவிடும் என்பதுதான் உண்மை.
என் குழந்தையே, உன் எதிரிக்கு இருக்கின்ற இந்த மன அழுத்தம் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளோடு எப்பொழுது உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மேலும் மேலும் உனக்கு சோதனைகளை கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனைகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பல இன்னல்களை செய்து கொண்டிருக்கின்றதோ, இவர்கள் மனதளவில் கூட யாருக்கும் எந்த நல்லதையும் நினைத்ததில்லை. எந்த வகையிலும் புண்ணியங்களை இந்த வாழ்க்கையில் இவர்கள் தேடியதில்லை. பல இன்னல்களையும் சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இவர்கள் ஒரு பொழுதும் அதை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சோதனைகளை அதிகப்படுத்த வேண்டும் என்றல்லவா நினைக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதைத்தான் இவர்கள் அதிகமாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலைகளை நீ உணர வேண்டும் என்கின்ற நிலையை நான் எப்பொழுதெல்லாம் உனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் என் குழந்தை சாயப்பா சொல்ல வருவதை என்னவென்று நீ கவனித்திருந்தாயானால் அப்பாவின் வார்த்தைகள் உனக்கு புரிந்திருக்குமே. ஆனால் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வந்த இன்னல்களிலிருந்து என்றோ நீண்டு வந்திருப்பாய். இந்த எதிரியை எல்லாம் என்றோ உன் வாழ்க்கையை விட்டு நீ தள்ளி இருப்பாய். இனி இதற்கு கலங்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாய்பாபாவின் முன்னால் நின்று உனக்கு என்ன நடத்துகிறேன் ஏது நடத்துகிறேன் என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். உன்னுடைய எதிரியினுடைய இல்லத்தில் எதனால் நினைவு அஞ்சலி செலுத்த வேண்டிய கட்டாயம் வரப்போகிறது தெரியுமா? இவர்கள் இப்படியே இருந்து கொண்டிருந்தால் உன்னை அழிப்பதையும் உன் வாழ்க்கையில் நடப்பதை தடுத்து நிறுத்துவதையும் தன் வேலையாக கொண்டு இருந்தால் அவர்கள் வீட்டில் வரக்கூடிய சோதனைகளை அவர்களே அழித்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. அவர்களுக்கான நேரம் இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்களுக்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பவர்களை இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக வெல்லாம் விட்டு விடுவதில்லை. இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக வெல்லாம் மன்னித்து விடுவதும் இல்லை. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி நிற்காதே. உன்னை சுற்றி வருகின்ற மாற்றங்களை எல்லாம் கவனமாக ஏற்றுக்கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உன்னுடைய எதிரியின் அழிவை நீ முடிவு செய்து கொண்டால் போதும். நினைவு அஞ்சலி செலுத்தும் பொழுது என் குழந்தை உனக்கே என்ன தோன்றும் தெரியுமா? ஐயோ பாவம், இவர்கள் இத்தனை மன அழுத்தத்தோடு வாழ்வதை விட இவர்கள் இல்லாமல் இருப்பதே மேல் என்று நினைப்பாய். ஏனென்றால் அவர்களின் செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை கொன்று கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் தான் தீய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்கெடுத்தாலும் பதற்றம், எதற்கெடுத்தாலும் வேதனை, எதற்கெடுத்தாலும் மனக்குமுறல் என்று சொல்லி பதறிக்கொண்டே இருக்கின்ற நிலையில் அல்லவா இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்டவர்களை என் குழந்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கை வாழ விடாது. இது போன்றவர்களுக்கு சரியான நேரத்தில் தண்டனை கிடைத்துவிடும். இது போன்ற மன அழுத்தத்தோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிருந்தால் இதுதான் நடக்கும் என்பதனை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக மாறும்படி இவர்கள் வாழ்க்கை முடியும் என்பதனை மறக்காதே. சாயப்பா சொல்கின்றேன், இது போன்ற எண்ணங்களோடு உனக்கு தெரிந்தவர்கள் யாரும் சுற்றி திரிந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு உண்மையை எடுத்துச் சொல்லி திருந்தச் சொல். இல்லையென்றால் நாளை இந்த வாழ்க்கை மேலும் மேலும் அவர்களுக்கு பல இன்னல்களை கொடுத்து பல சோதனைகளை கொடுத்து அவர்களை மிகப்பெரிய வேதனைகளுக்குள் தள்ளிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்துவிட்டதோ ஏது நடந்துவிட்டதோ என்று சொல்லி இனி வருந்த வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் என்னாலும் என் குழந்தை நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சியோடு இருப்பாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் சாயப்பா இருந்து உன் வாழ்க்கை நான் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பல விஷயங்களை சர்வ நிச்சயமாக உனக்கு நான் நல்லபடியாக சாதித்து கொடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பா உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் மன உறுதியோடு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எதையும் நினைத்து கலங்காதே. அவரவர் செய்கின்ற பாவத்தின் வலிமை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அதிலும் தன்னை கவனிக்காமல் மற்றவர்களை கவனித்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாக தன்னையே இழந்து விடுவார்கள் என்பதற்கு இவர்கள் ஒரு உதாரணம். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். அந்த விஷயத்தை அணுகினால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய துன்பத்தைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.